இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சபை உரையாளர் 7ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஒன்றின் தொடக்கம் அல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. உள்ளத்தில் பெருமை கொள்வதை விட பொறுமையுடன் இருப்பதே மேல். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் புனிதர்கள் மார்சிலேனஸ் மற்றும் பீட்டரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, always God's plans are better than your plans என்று சொல்வார்கள். அது மிக மிக உண்மை தெரியுமா? ஒரு காரியத்தை நம் வாழ்க்கையில் தொடங்கி இருப்போம், பலவற்றை இன்வெஸ்ட் பண்ணி இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைத்தது ஒன்று, தற்சமயம் உங்கள் வாழ்வில் நடப்பது ஒன்றாக இருக்கலாம். கலங்க வேண்டாம், நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவர் முடிவை நீங்கள் விரும்புவது போலவே அமைத்து தருவார். ஆனால் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அவசரப்படவோ பதட்டப்படவோ கூடாது. இன்றைய வசனம் இதையே நமக்கு எடுத்து கூறுகிறது. கேட்போமா? ஒன்றின் தொடக்கம் அல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. உள்ளத்தில் பெருமை கொள்வதை விட பொறுமையுடன் இருப்பதே மேல். கேட்டீர்களா? இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையானது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதது போல அற்பமான ஒரு துவக்கமாக இருக்கலாம். பிறர் உங்களை கைதூக்கி பார்க்கிற அளவில் உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடும். சூழ்நிலைகள் நிலையற்றதாக தோன்றலாம். ஆனால் இப்போது நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே போல் ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் விட்டுவிட மாட்டார். அந்த காரியமும் அதே போல் அப்படியே தேங்கி நின்று விடாது. நம் தகப்பன் இயேசு நிச்சயமாக மாற்றுவார். முன்னேற்றம் வரும். அதன் முடிவு ஒரு முழுமையானதாக சம்பூரணமானதாக தான் இருக்கும். ஆனால் அந்த நல்ல நல்ல ஆசிர்வாதங்களை உங்கள் கண்கள் காண வேண்டும் என்றால் இன்றைய வசனத்தில் சொல்லி இருக்கிறபடி நாம் நடக்க வேண்டும். அது என்ன? பெருமை கொள்ளாமல் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் முன்பாக இருக்கும் சவால். குடும்பத்தில் நீங்கள் திட்டமிட்டது போல ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் உடனே கணவரிடம் மனைவியிடம் எரிந்து விழுவது, சண்டை போடுவது எல்லாம் உன்னுடைய இயலாமைதான், கையாலாகா தனத்தால்தான் என்று கண்டபடி பேசுவது. பணியிடத்தில் தவறுக்கு காரணத்தை தீர ஆராயாமல் மற்றவர் மேல் பழி போடுவது. இந்த குணங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் நண்பர்களே.
பொறுமையோடு இருக்க வேண்டும். வாயை அடக்க வேண்டும். அப்போது உங்கள் அமைதியையும் அந்த சமயங்களில் நீங்கள் விசுவாசத்தோடு ஏறெடுக்கும் ஜெபங்களையும் காணும் நம் அன்பு தகப்பன் இயேசு அந்த காரியத்தில் இடைப்பட்டு தலையிட்டு நல்லதொரு முடிவை உங்களுக்கு தருவார். பொறுமை மிக அவசியம். பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று வசனம் கூறுகிறது. பொறுமையோடு காத்திருக்கும் தன் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நிச்சயம் மகா இரக்கம் பாராட்டுவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கையின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லபடியாக அமைய ஜெபிக்கின்றோம். எந்த ஒரு நிலையிலும் பெருமை கொள்ளாமல் நாங்கள் பொறுமையுள்ளவர்களாக நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.